இங்கே எங்கள் வீட்டிலலாம் ஒரே மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களோட கூட இணைந்து கொள்ள முடியல. அதனால் ஈவினிங்கில் வந்திருக்கேன். இன்றைக்கி என்னோட கூட இணைந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி என்னென்னா 7ஆம் அதிகாரம், 6 அதிகாரம் நம்ம தியானிச்சிட்டோம். இன்றைக்கு 7ஆம் அதிகாரத்தை தியானிக்க போகிறோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, என் மகனே நீ என் வார்த்தைகளை காத்து. அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் மகனே நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்ணின் மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். ஆண்டவர் நமக்கு ஒரு சில கட்டளைகளை கொடுத்துருக்கிறார். அந்த கட்டளைகளை நம்ம என்ன பண்ணணுமா? பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். சரி இருங்க, இன்னைக்கு பாருங்களேன், சமாதானம் அப்படின்ற நம்ம ஒரு வார்த்தையை வச்சு இன்னைக்கு சமாதானமாக இருக்கணும், யார்கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டையோ ஒரு பிரச்சனையோ ஏதோ வரும். அப்போ நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கட்டளையை நம்ம மறந்துடுவோம். சமாதானமாக, ஐயோ அவங்களோடலாம் சமாதானமாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அது ஒன்று. என் கட்டளைகளை உன்னிடத்தில் நீ பத்திரப்படுத்து அப்படி சொல்கிறார் ஆண்டவர். கட்டளைகளையும் கற்பனைகளையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். அதை நம்ம பத்திரப்படுத்த. இப்போ நம்ம ஒரு பணத்தையோ பொருளையோ பொக்கிஷத்தையோ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை பாதுகாத்து வைப்போம். அதான் அப்படி தானே எல்லாரும் அப்படி தானே பூட்டு போட்டு அப்படிலாம் அது யாரும் திருடிடக்கூடாது, அந்த சாவியை கூட ஒளிச்சு வைப்போம், மறைச்சு வைப்போம், யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி. அது போல் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணுமா? பத்திரப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்ணின் மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவா? கட்டளைகளை, ஆண்டவருடைய கட்டளைகளையும் ஆண்டவருடைய போதகத்தையும் எப்படி பண்ணணும்? கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொள்ளணும். இப்போ நம்முடைய கருவிழி இருக்கு பார்த்தீங்களா, கண்மணி, அது எப்படி அதுக்கான ரப்பைகள் வச்சு அதுக்கான மூடப்பட்டு என்ன பண்ணுது, நம்ம ஒவ்வொரு முறையாக அதை மூடி மூடி திறக்கிறோம் இல்லையா? அது எப்படிப்பட்டதாக இருக்குது? பாதுகாப்பான ஒரு இடத்துல. அது போல் ஆண்டவருடைய கட்டளைகளை நம்ம என்ன பண்ணணுமா? பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. காத்து கொள்ளணும்னு சொல்கிறாரு. அப்பொழுது நம்ம பிழைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? நம்ம பிழைக்கிறதுக்கு கூட ஒரு சில காரியங்கள் இருக்குது பாருங்களேன். நம்ம பணத்தினால பிழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றதுனால பிழைக்கிறோம், நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம், அதனால் நம்ம பிழைக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாதான். இதில் சொல்கிறாரு, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்ணின் மணி போல காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். நம்ம பிழைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழணும், நோய் நொடி வந்தாலும் அதுலேருந்து நம்ம எப்படி விடுபடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு நினச்சிங்கன்னா, ஆண்டவருடைய கட்டளைகளையும் இப்போ போதிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருகிற போதகத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? காத்து கொள்ளணும். எப்படி காத்து கொள்ளணும்னா, கண்மணியை போல நம்ம என்ன பண்ணணுமா? பாதுகாத்து கொள்ளணும். அப்போதான் நம்ம பிழைக்க முடியும்னு சொல்றாங்க. அவைகளை உன் விரல்களில் கட்டி அவைகளை உன் இருதய பலகைகளில் எழுதிக்கொள் அப்படி சொல்றார். அவைகளை விரல்களில் என்ன பண்ணணுமா? கட்டிக்கணுமா. உன் இருதயமாகிய பலகைகளில் எழுதி கொள்ளணுமா. விரல்களை பிடிச்சு தான் யாராவது நமக்கு என்ன பண்ணுவாங்க, சின்ன வயசுல நமக்கு சொல்லி தருவாங்க. அதுபோல் அந்த விரல்களில் நம்ம என்ன பண்ணணுமா? அதை கட்டி கொள்ளணுமா. உன் இருதயமாகிய பலகையில் அதை எழுதி கொள்ளு அப்படி சொல்றார். நம்ம இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குதான்? பலகை மாதிரி இருக்குதான், ஸ்லேட் மாதிரி. அதில் நம்ம எழுதணும் லெட்டர்ஸ். இப்போது மற்றவங்க சொல்கிறத மட்டும் மனசில் வச்சுட்டு பழி வாங்குவோம். மற்றவங்க என்ன சொன்னாங்க, அது எந்த வருஷம் சொன்னாங்க அப்படின்றத கூட நம்ம என்ன பண்ணுவோம், மனசில் வச்சுருப்போம், சிந்தனையில் வச்சுருப்போம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அப்படின்னு கேட்கும்பொழுது இருதயத்தில் இருக்காது இல்லையா? அதை தான் இந்த இடத்துல சொல்கிற, அவைகளை உன் விரல்களில கட்டி அவைகளை உன் இருதயமாகிய பலகைகளில் எழுதிக்கொள்ள அப்படி சொல்கிறாரு. ஸ்லேட்டில் எழுதுகிற போல் என்ன பண்ணும், உன் இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நீ எழுதிக்கொள்ளு அப்படின்னு சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, இதில் வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு என்ன பண்ணு, உன்னை விலக்கி காப்பதற்காக இந்த வார்த்தை உனக்கு உதவும். இச்சகமான வார்த்தைகளை பேசுறது, தேன் போல பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, தன் வசப்படுத்துகிறதற்காக என்ன பண்ணுவாங்க சில பேர் அப்படி பேசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று லேடிஸ் கிட்ட சொல்லுவாங்க, இல்லை நமக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட ஜென்ஸ் கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன பண்ணுவாங்க, லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அவன்லாம் ஒரு புருஷனா, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த வேர்டெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க. எதற்குன்னா நம்மளை அடையணுன்ற ஒரு வேர்டுக்காக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு இச்சகமான வார்த்தைகளை அவங்க பேசுவாங்க. இன்னைக்கு வாலிப பெண் பிள்ளைகளெல்லாம் இந்த மாதிரி இச்சகமான வார்த்தைகளை கேட்டு தான் தன்னுடைய தவறான பாதைக்குள்ள அவங்க கடந்து போகிறாங்க. ஹல்லேலூயா. இந்த நாளில் நீங்களும் அந்த மாதிரி காரியத்தில் மாட்டிக்காதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதுகாத்து கொள்ளணும்னா ஆண்டவருடைய வார்த்தைகளையும் போதகத்தையும் இன்றைக்கு இருதயத்தில் நீங்கள் எழுதி கொள்ளணும்னு சொல்கிறாரு. அதுதான் நம்மளை பாதுகாத்து கொள்ளும், அதுதான் நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஞானத்தை நோக்கி நீ என் சகோதரி என்றும் புத்தியை பார்த்து நீ என் இனத்தாள் என்றும் சொல்லுவாயாக அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய வார்த்தையில ஞானத்தை பார்த்து நம்ம என்ன சொல்லணுமா, என் சகோதரின்னு சொல்லணுமா. ஞானம் யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஞானத்தை உடையவர். அவர் தான் நமக்கு ஞானத்தை கொடுத்து நம்மளை போதிக்கிறவர். அவர் தான் நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
புத்தியை பார்த்து நீ என் இனத்தாள் என்றும் என்ன பண்ணு சொல்லுன்னு சொல்றாரு. புத்தி பாருங்களேன், தீமையும் பொல்லாப்பையும் விட்டு விலகுவது ஞானம், தீமையை விட்டு விலகுவது ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுறது தான் புத்தின்னு சொல்லி யோபு எழுதியிருக்காரு ஒரு அதிகாரத்துல. அப்போ பொல்லாப்பு நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, பொல்லாப்பானதை யோசிக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் விட்டு நம்ம விலகணும்னு சொல்றாரு. அதனால தான் நீ என் சகோதரி, ஞானத்தை பார்த்து சகோதரின்னு சொல்ல சொல்றாரு. புத்தியை பார்த்து என் இனத்தாள் என்று நீ சொல்லுவாயாக அப்படின்னு சொல்ற. அது மாத்திரமல்ல பாருங்க, நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று பலகணி வழியாய் பார்த்த பொழுது, யாரு சாலமோன் ஞானி எழுதுறா, அவர் என்ன பண்ணாராம், பலகணி வழி ஜன்னல் வழியா என்ன பண்றாராம், நம்ம பால்கனி கூட எடுத்துக்கலாம், அந்த வழியா அவர் என்ன பண்றாராம் பார்க்குறாராம். பார்த்த பொழுது பேதையர்களாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை அவனை கவனித்தேன். புத்தியீனமான ஒரு வாலிபமான பெண்ணை அவர் பார்க்குறாராம். அப்போ பாருங்க, பேதையரா இருக்கிறான், புத்தியீனமா இருக்கிறான். அவனுக்கு புத்தியீனம்னா சுயமாவும் யோசிக்க தெரியாது, சொல்றதும் தெரியாது, பேதையா இருப்பாங்க. எது சொன்னாலும் ஆன் இருப்பாங்க, புரியாது, சிரிச்சபடியே இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்றாரு, அந்த மாதிரி ஒரு பையனை பார்த்துட்டு பேசுறாரு, அவனை பத்தி சொல்றாரு. பேதையர்களாகிய வாலிபர்களோடு ஒரு புத்தியீன வாலிபனை கவனித்தேன். அவன் மாலை மயங்கும் அஸ்தமான நேரத்தில் இரவில் இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் என்ன பண்ணான்னா நடந்து போனான் அப்படின்னு சொல்றது. யாரு? இந்த பரஸ்திரீ வழியாய் அவன் என்ன பண்றான், பேதையா இருக்கிறான். அவனுக்கு நல்லது எது கெட்டது எது, இது தவறு இது தவறு இல்லைன்றது என்ன பண்றது இல்லை, அவனுக்கு ஞானம் என்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு இல்லை, அந்த ஞானமே அவனுக்கு இல்லை. அதான் அவர் பார்க்குறாரு. யாரு? சாலமோன் ஞானி ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்காரு. அவன் என்ன பண்றான், அந்த வழியா மாலை மயங்கும் அஸ்தமான நேரத்துல, மாலை பொழுதுல, இது இப்போ நான் மாலை பொழுதுல தான் மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி டைம்ல அவன் என்ன பண்றான், அந்த அஸ்தமான நேரத்துல அவன் கடந்து போறான். இருண்ட நேரத்துல, அந்தகாரம்னா தெரியும்ல, இருள், அது ஒரு விதமான இருள், இருண்ட இடத்துல அவன் இருப்பான். அப்போ அது சொல்லப்பட்டிருக்கு, அவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான். என்னவா, அந்த வீட்டு வழியாய் அவன் நடந்து போறான். தவறாக நடந்து கொள்ளுகிற ஒரு பரஸ்திரியின் வீட்டு வழியா அவன் நடந்து போறானா. அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திரமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள். ஒரு பேதையான வாலிபனை பார்க்கறான், ஒரு வேசியும் பார்க்கறான். அந்த வீட்டு வழியா தான் இவன் என்ன பண்றான், கடந்து போறான். அவன் எப்படி பட்டு அலங்கரிச்சிருக்காளாம், ஆடை ஆபரணம் தரித்த தந்திரமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு முன்னாடி தந்திரமான காரியங்களே செய்கிறவன் தான் இந்த சில தந்திரமா இப்படி பண்ணா அப்படி பண்ணிக்கலாம், இப்படி செஞ்சா அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தில்லுமுள்ளான காரியங்கள் அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த வழியா அவன் நடந்து போனான். அந்த வழியில அவன் எதிர்படுறா. அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள், அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை.
ஒரு பெண்மணினா வீட்டில் தான் இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. தேவையில்லாத நேரத்தில் வெளியே போகிறது, தேவையில்லாத இடத்துல உட்கார்றது, தேவையில்லாதவங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி அவள் எல்லாமே பாருங்களேன், வாயாடியாக இருக்கிறா, ப்ளஸ் அடங்காதவளுமா இருக்கிறா. அவள் கால்கள் என்ன பண்ணுறது இல்லையா, வீட்டிலே தரிக்கிறது இல்லையா, வீட்டில் தான் இருக்கணும். ஒரு பெண்மணினா அவள் வீட்டில் இருக்கணும். தேவைன்ற நேரத்தில் தான் வெளியில் போகணும். தேவையில்லாத நேரத்தில் அவள் என்ன பண்ணக்கூடாது, வெளியில் போகக்கூடாது. அடுத்தது, சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள். வீதினா தெரியும்ல, தெரு வீதியை தான் வீதின்னு சொல்றது. அடுத்தது சந்துக்கள் தோறும் பதிவிருப்பாள். யார் வருவா, எவன் பேதையர் வருவான், அவனை பார்க்கணும், அவன் கூட நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவ தான் இந்த பரஸ்திரி என்கிறவள். அப்புறம் பாருங்க, அவள் தெருக்கள் தூரம் இருப்பா, வீதிகள் தோறும் உட்காந்துட்டு இருப்பா, நடு ரோட்ல உட்காந்துருப்பா. இது சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஒரு ஸ்திரீ என்ன பண்ணாலும், அவள் எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயாவது சண்டை போடுவாளாம். ஒரு நாள் பார்த்தா யாருமே அவகிட்ட சண்டை போடவே வரலையாம். ஐயோ, இவ வாயாடியா இருக்கா, இவகிட்ட நம்ம சண்டை போட்டோம்னா நம்ம மாட்டிக்கணும். ஒரு நாள் முழுதும் சண்டை போடுவாளாம். இப்போ சரி, யாருமே சண்டை போட வரலையே, யாராவது நம்ம கிட்ட மாட்டணும்னு சொல்லி என்ன பண்ணாலாம், ஒரு நாள் தெருக்குள்ள போய் உக்காந்துட்டு மண்ணை போட்டு காலையில் அந்த அடுப்பை கொளுத்தி ஒரு பெரிய கடாயை வச்சுட்டு அதில் மண்ணை கொட்டி அவ பாட்டுன்னு வறுத்துக்கிட்டே இருக்கான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அந்த வழியில போன மனுஷங்க யாருமே அவளை பற்றி தெரிஞ்சு என்ன பண்ணலையாம், அவகிட்ட பேசலையாம். ஏன்னா இவகிட்ட கேட்டோன்னு வச்சுக்கோங்க, என் இஷ்டம்னு சொல்லி ஒரு வார்த்தைக்கு 100 வார்த்தை பேசுவா அப்படின்னு பயந்து என்ன பண்ணிடுவாங்களாம், எல்லாரும் ஞானம் உள்ளவங்க பாருங்க, அந்த காரியத்தை தூரமாக விலக்கி போயிடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் வந்து அந்த ஊருக்கு தெரியாத ஒரு மனுஷன் வரான், பேதையாக இருக்கான், அவன் வரான். வரும்பொழுது வழியை கேட்குற மாதிரி கேட்கறதுக்கு வரான். என்னம்மா நீங்கள் மண்ணை வறக்குறீங்கன்னு கேட்டானாம். அவ்வளோதான். அவள் பாருங்களேன், நான் எது வேணால் வறுப்பேன் அப்படின்னு ஏதோ எதேதோ அந்த ஆளை பேசி சண்டை போட்டு அடிதடியில் வரைக்கும் போயிடுச்சான். எனக்கு இந்த ஒரு சம்பவம் எனக்கு சின்ன வயசுல சொன்ன ஞாபகமாக இருக்குது. அந்த மாதிரி வாயாடிகளாக காணப்படுகிற இந்த உலகத்துல இப்படிப்பட்டவங்களிடத்துல இருந்து அவ வீடத்திலே தங்கி தரிக்கிறது இல்லையா. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்துக்கள் தோறும் அவள் பதிவிருப்பாள். பாருங்க, அவ என்ன செய்யறாளாம், அவள் அவனை பிடித்து முத்தம் செய்து முகம் நாணாமல் அவனை பார்த்து, சமாதான பலிகள் என் மேல் சுமந்திருந்தது, இன்றைக்கு தான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றினேன், ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு உன் முகத்தை ஆவலோடு தேடினேன், இப்பொழுது உன்னை கண்டுபிடித்தேன். என் மஞ்சத்தை இரத்தின கம்பளங்களாலும் எகிப்து தேசத்து விசித்திர மெல்லிய வஸ்திரங்களாலும் சிங்காரித்தேன்.
அவ சொல்றா, ஒரு பரஸ்திரீ சொல்றா, எப்படிலாம் நான் இந்த மாதிரி சமாதான பலிகளை இட்டுட்டேன். அவ முகம் நாணலையாம். நாணம் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு வெட்கம் வரணும், அவளுக்கு அந்த வெட்கமே வரலையாம். அந்த நாணம் இல்லாமல் அவ என்ன செய்யறா பாருங்க. என் மஞ்சத்தை ரத்தன கம்பளங்களால நான் என்ன பண்ண இருந்தேன், எகிப்து தேசத்து விசித்திரமான மெல்லிய வஸ்திரங்கள். மெல்லிய வஸ்திரம் அப்படின்னா நைஸான ஒரு ட்ரெஸ் என்ன பண்ணியிருக்காளாம், அவ அலங்கரிச்சிருக்கா. சிங்காரம் பண்ணிக்கிறது, அதுதான் அலங்காரம். தமிழ்ல, தூய தமிழ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, பாருங்களேன், என் படுக்கைகளை வெள்ளை போலத்தாலும் சந்தனத்தாலும் லவங்கப்பட்டையாலும் வாசனை கட்டினேன் அப்படின்னு கூப்பிட்டா. பேதையா இருக்கிற அந்த வாலிபனை இவ என்ன பண்றாளாம், தன் வசப்படுத்துகிறது, தன் சுய இச்சைக்குள்ள தன்னை வளப்படுத்தி கொள்கிறதுக்கு. அவ ஒரு பேதையன் வருவானா, எவனாவது வருவானா, எவனாவது நம்மளுடைய ஆசையை சுகபோகமா சந்திக்கலாமா, சுகபோகமாக நம்ம வாழலாமா அப்படின்னு சொல்லி அவ என்ன பண்றா, அப்படிப்பட்ட காரியங்களை அவ செய்கிறத இந்த சாலமோன் ஞானி பலகணி வழியாய் அவ பார்த்துட்டு வராங்க. அவர் பார்க்குறாரு. அப்போ பாருங்க, அவ படுக்கையில என்ன போட்டிருக்காளாம், வெள்ளை போல வாசனை திரவங்களெல்லாம் நான் போட்டு வச்சிருக்கேன், லவங்கப்பட்டை, சந்தனம், இதெல்லாம் என்ன பொருள், வாசனைக்குரிய திரவங்கள். இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாலாம், பட்டையினாலும் வாசனை கட்டினேன். வா விடியற்காலம் வரைக்கும் சுகபோகமாய் இருப்போம், இன்பங்களிலால் பூரிப்போம். புருஷன் வீட்டிலே தூரம் பிரயாணம் போனான். இன்னைக்கு நிறைய நியூஸ்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பெண்கள் வந்து தவறான பாதைக்குள்ள போய் சூசைட் பண்ணிக்கிறது, கணவனாரே தம் மனைவியை கொல்லுகிற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள தள்ளப்படுறாங்க. பாருங்க, கணவனார் இல்லைன்னா தவறான பாதைக்குள்ள போகவே கூடாது. நமக்குன்னு ஒருத்தர் கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களோட தான் நம்ம வாழணும். வாழ்ந்தாலும் செத்தாலும் அவங்க கூட தான் வாழணும்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், கிறிஸ்டியன் மேரேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி அந்த தாலியை பிடிச்சிக்கிட்டு ஒரு வாக்கு பண்ணணும். அந்த வாக்கு பண்ணணும், நான் மரணம் பெரிய வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், உன் கூட தான் இருப்பேன், பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை, ஒரு கணவனாருக்கு வியாதி பட்டா என்ன பண்ண முடியல, அவங்களால சுக இன்பத்தை தர முடியலன்றதுக்காக சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, வேற ஒரு கணவனாரை தேடி போயிடுறாங்க. அவங்களோட கூட என்ன பண்ணிடணும், சந்தோஷத்தை பங்கிட்டு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஸ்திரீயை பத்தி சாலமோன் ஞானி எழுதியிருக்காரு, சுகபோகமாய் இருப்போம், இன்பங்களினால் பூரிப்போம், புருஷன் வீட்டில் இல்லை, தூர பிரயாணம் போனான். அது மாத்திரமல்லாம என்ன எடுத்துட்டு போயிருக்கான்னா, பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான், குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வருவான் என்று சொல்லி. அப்ப பாருங்களேன், பணப்பையை எடுத்துட்டு போயிட்டானா எந்த நாள்ல வருவான்றது அவனுக்கு தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை செய்யற கணவனாரா இருக்கட்டும், மனைவிகளா இருக்கட்டும், இன்றைக்கு என்ன பண்றாங்க, அவங்க வெளியில இருக்கிறாங்க, எங்களுக்கு தனியா வாழ முடியல, அதனால நாங்க ஒரு துணை இங்க வச்சுக்கிறோம்னு தைரியமா சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு இல்ல? அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் அப்படிதான் இருக்கிறாருன்னு தெரிஞ்சா அப்போ அப்படிப்பட்ட கணவனாரை நீங்க என்ன பண்ணிருக்க கூடாது, தேர்ந்தெடுத்திருக்க கூடாது. இல்லை அந்த திருமண வாழ்க்கையை வேண்டான்னு சொல்லிடணும். சம்பளம் பணம் எல்லாம் ஓகே, நம்மளுடைய சுகத்துக்காக வேற ஒருத்தரை தேடி போறது, இது எல்லாமே ஞானி எழுதுறாரு. தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்துறா. இன்னைக்கு இந்த மாதிரி வசப்படுத்தி கணவன் சண்டை போட்டாலும் சரி, கணவன் வீட்டில் இல்லைனாலும் சரி, நம்மளுடைய ரகசியத்தையும் நம்மளுடைய கஷ்டத்தையும் எந்த ஒரு ஆண் மகனிடத்துலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது தெரியுமா? சொல்லக்கூடாது. பெண்கள் செய்கிறது முதல் தப்பு, ஒரு ஆணிடத்துல போய் தன் கணவனாரை பத்தி பேசுகிறது. அது ரொம்ப ரொம்ப தவறான காரியம். இது அவ தான் சொல்றா. அவன் பாருங்க, தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். ஒரு ஸ்திரீ எப்படி ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும்னு சொல்றது இந்த ஒரு விஷயத்துல கரெக்டா இருக்கா பாத்தீங்களா? அடுத்தது என்ன செய்யறாங்க, உடனே அவன் அவள் பின்னே சென்றான். பாருங்களேன், தன் வசப்படுத்தி கொண்ட உடனே அவன் என்ன பண்றான்னா அவள் பின்னே அவன் போறான். ஒரு மாடு அடிக்கப்படும் போது ஒரு மாடை எதுக்கு அடிப்பாங்க சொல்லுங்க? ஒரு மாடை எதுக்கு நம்ம அடிப்போம்? அதை வந்து சாப்பிட்றதுக்கோ அப்படிதான். ஒரு மாடு அடித்து கொண்டு போகப்படும் செல்வது எதுக்கு அடிக்க? கசாப்பு கடைக்கு கொண்டு போகும்போது ஆடு எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குமா. தெரியாதான், அவனை நம்பி தான் போயிடுமா, நம்மளை வித்துட்டாங்கன்னு நினச்சிட்டு போயிடுமா. அங்கே போனால் தான் தெரியுமா கசாப்பு கடைக்கு தான் நம்மளை விற்றுருக்காங்கன்ட்டு. ஆட்டுக்கும் தெரியாதான் மாட்டுக்கும் தெரியாதான். அந்த மாதிரி ஒரு மாடு அடிக்கப்படும் செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போக போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழுந்து தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே சென்றான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. இப்படிதான் மனுஷனுடைய வாழ்க்கை, இப்படிதான் மரித்து போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுறாங்க. ஒரு கணவன் சொல்றாரு, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. தம் மனைவி வேறு ஒருவரோட தொடர்பு வைத்துக்கிறது நிமித்தம் அவர் என்ன தெரியுமா லெட்டர்ல போட்டு அந்த ஹெட்டிங் லைன்ஸ் போட்டிருக்காரு யூடியூப்ல, பாவத்தின் சம்பளம் கொலைன்னு போட்டிருக்காரு, தண்டனை மரணம் தண்டனைன்னு போட்டிருக்காரு. தன் கணவனை விட்டுட்டு வேற ஒருவரோட தொடர்பு. இன்னைக்கு இப்படிதாங்க இருக்கு. ஆனா அந்த நாட்களிலே சாலமோன் ஞானி அவர் பலகணி வழியாய் பார்க்கிறார். ஒரு வாலிபன் அடிக்க கொண்டு போகப்படுவது போல பேதையா இருக்கிற அவனுக்கு ஞானம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் அது அப்படிப்பட்ட ஞானம் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தைகள் செல்லும். பைபிள் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்கோங்க. இல்ல பாருங்க, உடனே அவன் என்ன பண்றான், மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்துறா, உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்றா. எப்படியாவது அவனை தான் தன் வசப்படுத்தணும்னு சொல்லி தன் வாக்கினால் அவனை மயக்க பண்றா, மயங்க வைக்கிறா, மயக்கி மயக்கிறான்னு சொல்லுவாங்க தெரியுமா.
அந்த மாதிரி மயக்கிட்டாங்க. அது மாத்திரமல்ல, உடனே அவன் என்ன பண்றான்னா, ஆடு அடிக்க போக போகுது இல்லை, மாடு அடிக்க போகுது. மாடு கசப்பு கடைக்காரனை தான் நம்போன்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி அவன் பின்னாடி ஒரு மாடு போகுதுன்னா அது மாதிரி இவனும் போறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போல எப்படி போறான்னா, ஒரு குருவி தன் பிராணனை வாங்க கண்ணி அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவள் ஈரலை பிளந்தது. ஒரு குருவின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேடன் என்ன பண்ணுவான்? கண்ணி வைப்பான் இல்லையா? ஆனா குருவிக்கு என்ன பண்ணாது தெரியாது. ஆஹா, தானியம் நிறைய இருக்குது, நமக்கு உணவு இங்கே எடுத்துக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணும் தெரியாது. அடியில வலை இருக்கும், மேல என்ன இருக்கும், தீனி இருக்கும். அது போய் என்ன பண்ணும், தன்னுடைய கால்கள் அதுல போய் மாட்டிக்கும். சிக்கி கொண்டதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான் அதோடைய வாழ்க்கை என்ன, மரணம். அது போலதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது, நெஞ்ச பிளந்தது. அவ்வளவுதான், அவனுடைய மரணம் நிகழ்ந்தது. ஆதலால் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள். நீங்க செவி கொடுங்க, செவி கொடுத்து கேளுங்க, நீங்க கவனியுங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் தெருக்களில் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே அதை நம்ம காது கொடுத்து கேட்கறதே இல்லை. ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் அதை கேளுங்களேன். ஏன்னா நம்ம மரித்து போகக்கூடாதுன்னு தான் தேவன் நம்மளோடு கூட அவர் நமக்கான ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறார். அந்த வாழ்க்கைக்குள்ள நம்மளை போகணும்னு சொல்லி தான் ஆண்டவர் நம்மளை தீர்மானம் பண்ணி நம்மளை அழைச்சிருக்காரு. ஆதலால் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள். அது மாத்திரமல்ல, என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம கவனிக்கணும்னு சொல்றாரு. உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம், அவள் பாதையிலே மயங்கி திரியாதே. இன்னைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் அப்படிதான் மயங்கி திரியிறாங்க. அந்த பாதைகளில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி தராரு. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, உங்க வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்புறம் பாருங்க, அவள் அநேகரை காயப்படுத்தி விழ பண்ணினாள், பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். அநேகரை காயப்படுத்துகிற பெண்கள் ஆயிட்டாங்க இன்னைக்கு. பெண்களை நம்பாதீங்க. உங்ககிட்ட வந்து யாராவது கஷ்டத்தை சொன்னா அதை நீங்க கேட்டுக்காதீங்க. அது மாத்திரமல்ல, இங்க பாருங்க, அவள் வீடு பாதாளத்துக்கு போகும் வழி, அது மரண அறைக்கு கொண்டு போய்விடும். எத்தனை பெண்களை நம்பி போய் எத்தனை பேர் கணவனாருடைய வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கு. எத்தனை கணவன் சீரழிஞ்சு போயிருக்காங்க இன்னைக்கு. அப்படிதாங்க இன்னைக்கு நாடே கெட்டு போயிருக்கு. மனுஷர்களை நம்பாதீங்க. எந்த மனுஷனையும் மாயை என்று சொல்றாரு சங்கீதம், இது சாலமோன் ஞானி சொல்றாரு.
தயவு செய்து உங்க பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க கற்றுக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வார்த்தைகளை அனுப்புங்க. யாராவது இனிய சொற்கள் பேசினாங்கன்னா, திருமணமாகாத ஆண்மகன்கள்லாம் திருமணமான பெண்களுடைய தொடர்புகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு தேசமே ஒரு அவல சூழ்நிலையில காணப்படுது. இந்த மாதிரி பரன ஸ்திரீயிலிருந்து ஒரு விடுதலை பெறணும்னா அதற்கு சாலமோன் ஞானி தான் எழுதுறார். ஏன்னா அவர் அநேக பெண்களிடத்துல தொடர்பு வச்சது நிமித்தம் அவங்க தாயார் அவங்களுக்கு கட்டளைகளை கொடுத்து, ஆண்டவருடைய கட்டளைகளை கொடுத்து இப்படிதான் நடக்கணும்னு சொல்லி அவருக்கு போதனை செய்யறாங்க. அந்த போதனையிலிருந்து அவருக்கு ஒரு விடுதலை கிடைக்கணுன்றதுக்கு தான் அவர் என்ன பண்றார், நிறைய பேருக்கு அவர் எழுதி வச்சிருக்காரு. இந்த வேதாகம் புஸ்தகத்தை தியானிங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். நிச்சயமா ஏனோ தானமா பைபிளை படிக்காதீங்க, அதுல இருக்கிற அர்த்தங்களை தெரிந்து கொண்டு படிங்க. உங்களையும் கர்த்தர் விடுதலை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுல உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் பா, ஸ்தோத்திரிக்கிறோம். மகனே, என் வார்த்தைகளை காத்துக்கொள், அவைகளை உன் இருதயமாகிய பலகைகளை எழுதிக்கொள்ன்னு சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தைகளையும் போதகங்களையும் அதை மறந்துடாத, அதை பத்திரப்படுத்துன்னு சொன்னீங்கப்பா. அது போல இந்த பிள்ளைகள் எல்லாரும் பத்திரப்படுத்தட்டும், அதை அநேக பிள்ளைகளுக்கு அதை கேட்கட்டும் ராஜா. நீங்க உதவி செய்யுங்கப்பா. இந்த தேசத்துக்கு நன்மையை முடிசூட்டுங்க, இந்த பிள்ளைகளுக்கு நன்மையை முடிசூட்டுங்க. எங்க தேசம் பாழாய் போய் கொண்டு இருக்கிறது. பரஸ்திரியின் வீட்டுக்கு பேதைகளா போறாங்க ராஜா. ஞானத்தை சம்பாதி, எதை சம்பாதித்தாலும் ஞானம் புத்தி சகோதரி என்று அழை என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தையின்படி இவர்களும் நடந்து கொள்ள, இவர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை கற்றுக் கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும்படியாக செபிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிற. சாலமோன் ஞானி எழுதியிருக்கிறார்ப்பா. அது போல ஆண்டவர், எந்த ஆண்டவர் அவள் வீட்டிலே தங்க, அவளுடைய கால் வீட்டிலே தங்காது என்று சொல்லப்படுகிறார். இனிய சொற்களால் அநேகரை இச்சக வார்த்தைகளால் தன் வசப்படுத்திக் கொள்ளுகிறார் என்று சொல்லப்படுகிறது ஏசப்பா. இதிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், வாலிப பிள்ளைகளுக்கும், திருமணமான பிள்ளைகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க, காத்து கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் மூலம் ஜெபத்தை எடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு காலையிலே நான் உங்களுக்கு 8ஆம் அதிகாரத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். நாளைக்கு உங்களுடன் கூட இருந்து உங்களோட கூட தியானிக்க போறேன். God bless you. Bye.